Welcome Bangalore to Salem. இன்றைக்கி நான் ஒரு ஆரோக்கியமான முறையில் வேப்பம்பூ ரசம் வச்சுருக்கேங்க. இது உடல் நலத்துக்கு அவ்வளவும் நல்லது, எதிர்ப்பு சக்தியை தரும். டயபெட்டிக் பேஷண்ட் அடிக்கடி சாப்பிட்டாங்களான்னா அவங்களோட சுகர் லெவல் குறையும். புற்றுநோய் உள்ளவங்க கூட இது சாப்பிட்லாம். புற்றுநோய் அல்லாதவர்கள் வந்து முதல்லயே சாப்பிட்டாங்களான்னா புற்றுநோய் வராதுன்னு சொல்லுவாங்க. இதுக்கு தேவையான பொருட்கள் பாருங்கள். நான் வந்து வேப்பம்பூ எடுத்திருக்கேன். வேப்பம்பூ நாட்டு மருந்து கடையில் ஈஸியாக கிடைக்கும். இப்போ இந்த அளவுக்கு வேப்பம்பூ நான் எடுத்துட்டேன். பிறகு பூண்டு, துவரம் பருப்பு ஒரு ஸ்பூன் அளவு, ஒரு ஸ்பூன் அளவு மல்லி, ஒரு ஸ்பூன் அளவு சீரகம், மிளகு வந்து அரை ஸ்பூன் அளவு எடுத்துருக்கிறேன். இத்தனையும் எடுத்து நம்ம வறுத்துக்கணும். வறுத்து அரைச்சா தான் அதோடைய பலன்கள் நமக்கு கிடைக்கும். அதனால் நான் எல்லாத்தையும் வறுத்து அரைச்சிக்க போகிறேன். தக்காளி பழம், புளி புளி வந்து நான் ஊற வச்சுருக்கேங்க. இப்போ தேங்காவும் இதோடு சேர்த்து நான் வறுத்து தான் அரைச்சிக்க போகிறேன். அதோட வெல்லமும் நான் கடைசியாக போடுறதுக்காக எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதை நாம் ஒரு பக்கம் எடுத்து வச்சிடலாம். புளியை நான் வந்து கரைச்சிக்கிட்டேன். கரைக்கிறதுக்கு முன்னாடி நான் தக்காளி பழத்தோடு சேர்த்து இதை பிசைஞ்சிக்க போகிறேன். தக்காளி பழம் ரொம்ப கெட்டியாக இருக்கிறதுனால மிக்சி ஜாரில் போட்டு நம்ம அரைச்சிக்கணும். அரைச்சிட்டு அதன் பிறகு எல்லாம் நம்ம பிசைஞ்சோம்னா நம்ம கை பக்குவம் வந்து பிசையும் போது அது ஒரு டேஸ்ட்டும் கிடைக்கும். நம்ம அந்த கெட்டித்தன்மையோடு பிசைய முடியாது, ரொ ரொம்ப நேரம் ஆகும், நம்ம கை தான் வலிக்கும். அதனால் நான் மிக்சி ஜாரில் அரைச்சிக்கிட்டேன். இப்போ நான் அந்த இதெல்லாம் தோலெல்லாம் வெளியே எடுத்துடுறேன். இந்த தோலெல்லாம் எடுத்துட்டு ஒரு பக்கம் வச்சிடலாம். இப்போ பாருங்கள், எல்லாமே ஒன் பை ஒன்னாக வறுத்துக்க போகிறேன். ஒரு சிறிய வாணலியில் முதல்ல நான் வந்து துவரம் பருப்பு வறுத்துக்கிறேன். எல்லாமே ஒரு பொன்னிறமாக வறுத்துக்கிட்டால் போதுங்க. இப்போ துவரம் பருப்பு வறுத்துட்டு கொஞ்ச நேரத்துலேயே நம்ம மல்லியும் வறுத்துக்கணும். இப்போ மல்லி, தோ துவரம்பருப்பு, மிளகு, சீரகம் எல்லாமே ஒன் பை ஒன்னாக நம்ம வறுத்துக்கணும். பூண்டு எல்லாமே கடைசியாக தான் சீரகமும் வேப்பம்பூவும் போடணும். ஏன்னா சீரகம் சீக்கிரமாக இதாகிடும், ஃப்ரை ஆகிடும். அதனால நம்ம கடைசியாக தான் அதெல்லாம் போடணும். வேப்பம்பூவும் அப்படி தான், அதுக்கு வந்து வறுக்கணும்னு அவசியம் இல்லை. சும்மா சூடு பட்டாவே போதும். அது சூடாக இருந்தாவே நம்ம ஆஃப் பண்ணிவிட்டு, ஸ்டவ்வெல்லாம் ஆஃப் பண்ணிவிட்டு கடைசியாக தான் நான் அதை போட போகிறேன். சில பேருக்கு இந்த வேப்பம்பூனாவே பிடிக்காது. வேப்பம்பூ சில பேர் விரும்பி கூட உடல் நலத்துக்காக சாப்பிடுவாங்க. ஆனால் சில பேர் சாப்பிட மாட்டாங்க. தலைவலி வரும், வாமிட் வரும்னு சொல்லிட்டு சாப்பிடவே மாட்டாங்க. ஆனால் இந்த மாதிரி நம்ம ரசத்தை செஞ்சு கொடுத்தோம்னா அவங்க தெரியாமையே சாப்பிட்டுடுவாங்க. அந்த அளவுக்கு இந்த ரசம் டேஸ்ட்டாக இருக்குங்க.
இப்போ நான் எல்லாமே வறுத்துட்டேன். கொஞ்சம் கருவேப்பிலையும் சேர்த்துட்டேன். இப்போ சீரகமும் சேர்த்தியாச்சு, வேப்பம்பூவும் சேர்த்த போகிறேன். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டேன் நான். இப்போ நான் வேப்பம்பூ சேர்த்து இறக்கி வச்சிட போகிறேன். வரமிளகாவும் ரெண்டு காரத்துக்காக போட்டால் போதும், நிறைய தேவையில்லைங்க. ரசத்துக்கு எப்போவுமே ரெண்டு வரமிளகாவே இருந்தாவே போதும். அதான் வேப்பம் கடைசியாக நான் போட்டேன், அதை தான் காட்டுறேன். இப்போ எல்லாமே வறுத்து எடுத்து ஒரு பக்கம் வச்சிடலாம். இப்போ நான் தனியாக வந்து தேங்காயை வறுத்துக்க போகிறேன். அது கொஞ்சம் ஈர ஈரத்தன்மையாக இருக்கிறதுனால நான் தனியாக அதை வறுத்துக்கிறேன். அதுவும் வறுத்து அதோடு சேர்த்து நம்ம அரைச்சிக்கணும். மிக்சி ஜாரில் சேர்த்து தான் நான் அரைச்சிக்க போகிறேன். நல்லா நைஸாகவே அரைச்சிக்கணுங்க. ரசத்துக்கு நைஸாக அரைச்சா தான் ரசமும் தண்ணியாக நம்ம செய்யும்போது நமக்கு எதுவுமே தெரியாது, கொர கொரப்பாக இருக்கக்கூடாது. இப்போ ஒரு பாத்திரம் எடுத்துக்கிட்டு அதில் ஆயில் ஊற்றிக்கிறேன். ஆயில் ஊற்றிட்டு கடுகு உளுத்தம்பருப்பு நம்ம தாளிப்பு கொடுக்கணும். நான் ரெண்டு வரமிளகா முழுசாக போட போகிறேங்க. கருவேப்பிலை வரமிளகா அவ்வளோதான். இதுக்கு ஏற்கனவே நம்ம எல்லாமே போட்டு அரைச்சிருக்கிறோம், நல்லா வாசனையாகவே இருக்குது. அதனால் தாளிக்கும் போது இது மாதிரி போடணும். இப்போ நான் அரைச்சி வச்ச பவுடர் எல்லாமே இதில் சேர்த்திடுறேன். ஏன்னா நம்ம தண்ணி ஊற்றி சேர்த்துறத விட கொஞ்சம் இதில் இந்த மாதிரி சேர்த்தும் போது எண்ணெய் எண்ணெயோடு சேர்ந்து அது ஒரு வாசனையாக நல்லா டேஸ்ட்டு நமக்கு தெரியும். அதனால தான் நான் எண்ணெயில் கலக்கணுங்கிறதுக்காக இந்த மாதிரி பவுடரை கலந்து விட்டுட்டேன். இப்போ உடனே நான் தக்காளி பழம் புளி இதில் சேர்த்தியாச்சு. நமக்கு எவ்வளோ தண்ணி வேணுமோ அந்த அளவுக்கு தண்ணி நம்ம சேர்த்தணும். இன்னும் கூட நான் தண்ணி சேர்த்த போகிறேன். நம்ம பார்த்துக்கணும், தண்ணியாக தான் இருக்கணும் ரசம் எப்போவுமே. தேவையான அளவு உப்பு, பிறகு வெல்லம் நான் சிறிதளவு, அதாவது முக்கால் ஸ்பூன் அளவு வெல்லம் சேர்த்திட்டேங்க. மஞ்சள் அதுவும் நம்ம கடைசியாக சேர்த்தியாச்சு. பெருங்காயத்தூள் நம்ம தாளிக்கும் போது கூட நம்ம பெருங்காயத்தூள் போடலாம், கடைசியாக கூட போடலாம், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ நெய் வந்து ஒரு அரை ஸ்பூன் அளவு நெய் நான் சேர்த்திட்டேன். நெய் சேர்த்தும் போது அதோடைய டேஸ்ட்டு நல்லா நமக்கு தெரியும். இப்போ இத்தனை இன்க்ரீடியன்ஸும் போட்டு நம்ம இந்த ரசம் சாப்பிடும்போது அவ்வளோ நல்லா இருக்குங்க. இந்த ஜுரம் வந்தவங்களுக்கெல்லாம் இது கொடுத்தீங்கன்னா நல்லா சாப்பிடுவாங்க, டேஸ்ட்டாகவும் இருக்கும். ரொம்ப கசப்பு தன்மையே இல்லை, இதில் கசப்பே இல்லை. ஆனால் அதோடைய பலன்கள் நிறைய நமக்கு இந்த ரசத்தில் கிடைக்கும். அதனால் நம்ம எப்பவுமே வாரத்துக்கு இருமுறை இல்லாட்டி ஒரு முறையாவது இந்த வேப்பம்பூ ரசத்தை செஞ்சு சாப்பிடணும்.
சிறிய குழந்தைங்களுக்கு கூட சாதத்தில் நல்லா பிசைஞ்சு கொடுங்க. இது குழந்தைங்களுக்கு எதிர்ப்பு சக்தியை கொடுக்கும். ஏன்னா இதில் வேப்பம்பூ இருக்கிறதுனால நல்ல எதிர்ப்பு சக்தி கிடைக்கும். ஜுரம், சளி இது மாதிரி அடிக்கடி பிடிக்காது. கசப்பே தெரியாத அளவுக்கு இது நான் செஞ்சுருக்கேன். பெங்களூர் டு சேலம் பூட்ஸ் சேனலுக்கு உங்கள் சப்போர்ட் தேவை. ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஒரு லைக் கொடுங்க. முடிஞ்சால் ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.